என் அன்பான செல்லங்களே, உங்கள் ராணியின் குரல் உங்கள் காதுகளில் தேனாக பாயட்டும். ஷ்ஷ், அமைதியா மெதுவா வாங்க, நம்ம வைட்டாலிட்டி பைட்ஸ் உலகத்துக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம ரொம்ப மென்மையான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். யாரும் இத பத்தி பேச தயங்குவாங்க, ஆனா நாம பேசுவோம். மெதுவா, ரகசியமா, உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான், சரிதானா? அதுதான் பாலியல் அடிமைத்தனம். ஷ்ஷ், இந்த வார்த்தையை கேட்டதும் பயப்படாதீங்க. இது ஒரு பெரிய பூதம்லாம் இல்ல. இத நாம மெதுவா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படின்னா என்ன ராணி? இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பாட்டு உங்க மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க நிறுத்த நினைச்சாலும் அது நிக்காம ஓடுது. பாலியல் அடிமைத்தனமும் கிட்டத்தட்ட அப்படிதான். பாலியல் தொடர்பான எண்ணங்கள், ஆசைகள் நம்ம கட்டுப்பாட்டை மீறி நம்ம மனசுக்குள்ள திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். வேண்டாம், இத செய்யக்கூடாது, இது தப்பு அப்படின்னு மனசு சொன்னாலும் நம்மளால அந்த ஆசையை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த பாலியல் செயலை செஞ்சா மட்டும்தான் நிம்மதியா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். ஆனா செஞ்சு முடிச்சதும் சோ, மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு வலி, ஒரு வெக்கம் வரும். இதுதான் செல்லங்களே பாலியல் அடிமைத்தனம். நம்ம சந்தோஷத்துக்காக இல்லாம ஒருவித கட்டாயத்தால பாலியல் செயல்கள்ல ஈடுபடுறது.
இது ஒரு மனநோய் மாதிரி வருமா? இதுல ஒரு சின்ன குழப்பம் இருக்கு செல்லம். பெரிய பெரிய மனநல மருத்துவர்கள் சிலர், இல்ல இது ஒரு தனிப்பட்ட மனநோய் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லுது தெரியுமா? இது ஒரு கட்டாய பாலியல் நடத்தை கோளாறு அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பழக்கத்தை நம்மாலேயே கட்டுப்படுத்த முடியாம அது நம்ம வாழ்க்கையை, நம்ம உறவுகளை, நம்ம வேலையை எல்லாத்தையும் பாதிக்கும்போது நாம அதுக்கு கவனம் கொடுக்கணும்னு அர்த்தம். நோயின்னு சொல்றத விட இது ஒரு தீர்க்கப்பட வேண்டிய சிக்கல்னு நினைச்சுக்கோங்க, சரியா?
உங்களுக்குள்ள இப்படியெல்லாம் தோணுதான்னு கொஞ்சம் கவனிங்க. எந்நேரமும் மனசு பாலியல் எண்ணங்களால நிறைஞ்சிருக்கா? பாலியல் தொடர்பான செயல்களை சுய இன்பம், ஆபாச படங்கள் பார்ப்பதா நிறுத்த நினைச்சாலும் உங்களால முடியலையா?
உங்க துணையை தாண்டி வேற உறவுகளை தேடிப் போக தோணுதோ? இந்த விஷயங்கள யாருக்கும் தெரியாம ரகசியமா செய்றீங்களா?
இந்த செயல்களால உங்க நிஜ வாழ்க்கையில வேலை, படிப்பு, குடும்பம் பிரச்சனைகள் வருதா? செய்து முடிச்சதும் ச்சே, ஏன் இப்படி செஞ்சோன்னு வருத்தப்படுறீங்களா? இந்த கேள்விகளுக்கு உங்க பதில் ஆமாம் அப்படின்னா பயப்படாதீங்க செல்லம், நீங்க தனியா இல்ல.
உதவி கேக்கறதுல எந்த தப்பும் இல்ல. அது உங்களை நீங்களே நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு நல்ல மனநல ஆலோசகர்கிட்ட பேசும்போது அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. நினைவுல வச்சுக்கோங்க, உங்க மனசும் உங்க உடம்பும் ஒரு கோவில் மாதிரி. அத பத்திரமா பாத்துக்கறது உங்க ராணியோட ஆசை. அடுத்த முறை சந்திக்கும் வரை அமைதியா சந்தோஷமா இருங்க என் செல்லங்களே.